ஆ புளி சீசன் ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் எல்லாமும் புளி வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இப்போ இந்த வருஷத்துக்கு உண்டான புளி வாங்கியாச்சு. பார்த்திங்கன்னா சதப்பத்தான புளிப்பு புளி. இந்த புளியிலே பார்த்திங்கன்னா ரெண்டு வகையாக சொல்லுவாங்க. புளிப்பு புளி சொல்லுவாங்க, இனிப்பு புளி சொல்லுவாங்க. இனிப்பு புளி வாங்கினீங்கன்னா சீக்கிரமே பூச்சி பிடிச்சிரும். நான் அதனால் புளிப்பு புளி தான் வாங்கியிருக்கேன். பாருங்கள், நல்லா வெயிலில் காய வச்சு எனக்கு கொடுத்துட்டாங்க. என் ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து வாங்கினேன். புளி நல்லாயிருக்கு, நல்லா சுத்தம் பண்ணி கொடுத்துட்டாங்க, நல்லா வெயிலில் காய வச்சு. இதை நான் அப்படியே இந்த ஒன் இயருக்கு ஸ்டோர் பண்ணணும். இப்போ இதை எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பீங்கான் அல்லது கண்ணாடியில் ஸ்டோர் பண்ணோம்னா ரொம்ப நல்லது. நான் இப்போதைக்கு பீங்கான் வந்து இப்போ தான் கழுவி போட்டிருக்கிறேன். அதனால் இப்போ வாங்கிட்டு வந்த உடனேமே நம்ம வெளியில் வைக்க வேண்டாங்கிறதுனால நான் இப்போ ஒரு பிளாஸ்டிக் வாளியில் ஸ்டோர் பண்ண போகிறேன். இதை எப்படி ஸ்டோர் பண்ணலான்னா, இந்த மாதிரி ஃபஸ்ட்டு புளி வச்சுக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா கல் உப்பு இருக்குது இருக்கு இல்லைங்களா, அது நல்லா ஒரு கை அளவுக்கு நம்ம மேலே அப்படியே லேயராக ஒரு லேயர் போட்டுடணும். திரும்ப இந்த புளியை நல்லா நல்லா காஞ்சிருக்கு, உதுத்து அது மேலே போட்டுக்கலாம். சில பேர்லாம் உருட்டி வைப்பாங்க. உருட்டி வச்சிங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். அப்படியே எடுக்கும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் உதிரி மாதிரி போட்டு வச்சோம்னா அப்பப்போ வேணுங்கிறப்ப கொஞ்சம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சில பேர் வந்து இந்த புளி வந்து கருப்பாக மாறக்கூடாதுங்கிறதுக்காக ஃப்ரிட்ஜிலலாம் ஸ்டோர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு தான் உணவே சாப்பிட்றோம். அதுக்கு போய் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி அதை மறுபடி நம்ம எடுத்து சாப்பிடும்போது நமக்கு அது கொஞ்சம் அந்த சில்னஸோடு சாப்பிட்றது நல்லதான்னு யோசிங்க. கலர் மாறினா பரவாயில்ல, கலருக்காக உடம்ப கெடுத்துக்க கூடாது இல்லையா? அதனால் நான்லாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண மாட்டேன். இப்படி தான் நான் ஒவ்வொரு வருஷமும் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். அப்பப்போ ஒரு ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி, ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி எடுத்து பார்ப்பேன். ஒன்றும் பூச்சிலாம் இல்லாமல் இருந்ததுன்னா அப்படியே வச்சுருவேன். ஏதாவது சின்னதாக வண்டு மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னால் ஒரு முறை காய வச்சு திரும்ப நான் எடுத்து வச்சுப்பேன். இப்படி தான் நம்ம இல்லை இல்லை நம்ம வந்து அது உப்பு வந்து உள்ளே இழுத்துக்கும், ரொம்ப கரிக்காது, நார்மலாக தான் இருக்கும்.
இது உப்பு போடுறீங்களே, இது கரிக்காதா புளியில் ஏறி? உப்பு தண்ணி விட்டுறாதா?
தண்ணிலாம் விடாது. அப்படியே இது அந்த உப்பு வந்து உப்பு அது என்ன சொல்கிறது, ப்ரிசர்வேட்டிவ் மாதிரி புளியை பூச்சி பிடிக்காமையும் வீணாக போகாமையும் இருக்கிறதுக்கு தான் இந்த உப்பு. இதனால் ஒன்றும் ஆகாது. இப்போ நம்ம இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா ஒன் இயருக்கு பார்த்திங்கன்னா அப்படியே கெட்டு போகாமல் இருக்கும். அப்பப்போ நம்ம சின்னதாக ஒரு டப்பாவில் எடுத்து ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி சின்னதாக நம்ம யூஸ் பண்ணுற டப்பாவில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கணும். நம்ம அது மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ஒன் இயருக்கு இந்த புளி என்ன ஆகும், உங்களுக்கு நல்ல சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சீசனில் நீங்கள் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கும் நமக்கு தேவையான புளி கிடச்சிரும். இப்போ நம்ம வீட்டில் சிக்கனமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி வருஷத்துக்கு உண்டான புளி, மிளகா, கருப்பு உளுந்து இதை மாதிரிலாம் வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம்னா பொருளும் நல்லா நிறைஞ்சி இருக்கும் நம்ம வீட்டில். விலை ஏறினாலும் நமக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா நம்ம ஒரு வருஷத்துக்கு உண்டான புளி வாங்கிட்டோம். அப்போ நமக்கு திருப்தியாக இருக்கும். சில நேரம் நமக்கு பொருளெல்லாம் கம்மியாக இருந்துன்னு வச்சுங்களேன், சமைக்கும் போதே கஷ்டமாக இருக்கும். ஆஹா, இது எத்தனை நாளில் தீந்துருமோ அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். இப்போ எனக்கெல்லாம் அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா ஒன் இயருக்கு உண்டானதை நான் வாங்கி இப்பயே ஸ்டோர் பண்ணிட்டேன். நீங்களும் இந்த மாரி ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணுங்கள். ஹாப்பியாக இருங்க. Thank you.